தி astro bakthi talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் நமஸ்காரங்கள். பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் 6 மாதம் உத்தராயணத்திலையும் 6 மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு pongal பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த தை மாசத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு 7ல் இருக்கார். 7ல் இருந்துட்டு அவரே ராசியை பார்க்குறார். எப்போ ராசிநாதன் ராசியை பார்த்தாலே எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த ரிஷபராசி என்பர்களை மிதுன ராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நாமளும் எத்தனை நாள் தான் அடிமை வேலையே பார்த்துட்டு இருக்கிறது, நாமளும் எப்போ தான் முதலாளி ஆகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கின்ற மிதுனராசி என்பர்களுக்கு இந்த தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியில் 18/1/2025க்கு அப்புறம் அங்கார பகவான் வந்திருக்கார். வீடு, வண்டி, வாகனம், வீட்டை ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரெனோவேஷன் ஒர்க்குக்கு உண்டான பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா ராசியை ராசிநாதன் பார்த்துட்டாரு, அனலைசிங் பிளானட்டான புதனும் பார்த்துட்டாரு, அவர் தான் ராசிநாதன். அப்போ செய்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். ஒன்றும் இல்லை, சைக்கிளில் போகிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், டூ வீலரில் போகிறவங்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், காரில் போகக்கூடியவங்களுக்கு ஷேடன் காரு, அதாவது பிரம்மாண்டமான காரு, லாவிஷான காரு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை மாதம் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும்.
சாமி காணினாலும் எனக்கு சொந்தமான இடம் வாங்க முடியுமா அப்படின்னு ஏக்கத்தில் இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதம் தை பிறக்கும் பொழுது வழி பிறக்குமா? வழி பிறக்கும். பூஜையை போட்டுட்டு வீட்டு வேலையை ஆரம்பித்தாச்சு அப்படின்னா நல்லபடியாக முடியுமா? முடியும். கொடுத்தனமும் நல்லபடியாக வீடு ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அபார்ட்மெண்ட் வாங்கி போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அடுத்தது 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நம்மளை பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கிறது 4ஆம் இடம் அப்படின்றது மாத்திருஸ்தானம். மாத்திருஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால அம்மாவுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுண் கிருமிகள்னால சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே காலகட்டங்களில் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாகப்பட்டது யூரினரி இன்ஃபெக்ஷனரி, அடுத்தது மோஷன் போடுற இடத்துல ப்ராப்ளம், அடிவயிறு உபாதைகள், எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளங்கள் அத்தனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தாயாருடைய உடல் நலத்தை ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் கூட உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்களுடைய 3ஆம் அதிபதியான சூரிய பகவான் 8ல் சனி பகவான் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், மறைந்து வாழ்ந்து அதனால் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே தை மாதத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் அரசு உயரதிகாரிகளுக்கும் இருந்த லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதத்தில். அரசு கூட அனுசரணையாக நடந்து நல்ல பொருள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு மிதுனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வை பட்டு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரோடு கான்ட்ராக்டு, மைன்ஸ் கான்ட்ராக்டு, பில்டிங் contract, பால கான்ட்ராக்டு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. 9 அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானத்தை நம்ம சொல்லுவோம். உயர்கல்வி அப்படின்றது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடச்சி விரும்பிய பல்கலைக்கழகம், அந்த விரும்பிய பல்கலைக்கழகம் வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிமாநிலமாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான பொருளாதாரமும் நல்ல நிலையில் இருக்குமா? நல்ல நிலையில் இருக்கும். 12ல் உள்ள குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் பார்த்தோம்னாக்க 9ஆம் இடம்ன்றது தகப்பன் ஸ்தானம். தகப்பனுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல் உபாதைகள் அத்தனையுமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்க ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்றது மீனம். மீனத்தில் ராகு பகவான். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். உத்தியோகத்தில் திடீர் பண வரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் போன்றவற்றில் ஈடுபடக்கூடியவங்க, அதாவது ஊக வணிகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் பொன்னான மாதம்னு சொல்லலாமா? பொன்னான மாதம்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல உங்களுடைய 7ஆம் அதிபதியான குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கார். கணவன் மனைவிக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள், வாதங்கள், விதாண்டாவாதங்கள், தேவையற்ற பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த தை மாதத்தில் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தை மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேர். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்ற பேர். சந்திராஷ்டமம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல வரக்கூடியது. மதிக்காரகனான சந்திர பகவான் ராசிக்கு 8ல் வர்றதுனால மதி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த டயத்தில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் அத்தனையுமே தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரம் பயணம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்ன நாள் அப்படின்றத பார்ப்போமா? 28/1/2025, 29/1/2025, 30/1/2025. இந்த 3 நாளுமே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது அப்படின்றது சிறப்பாக இருக்குமா? இருக்கும். அதே போல் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீண்ட தூர பயணத்துக்கு நான் டிக்கெட் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, வைக்கோல் வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு நீண்ட தூர பயணங்கள், வெளியூர் பயணங்களை தொடங்கினீங்கன்னாக்கா வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் தீருமா? தீரும். சரி சாமி, ஒரு சில மிதுனராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க சில கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்காம போகும். அப்போ அதுக்கு ஒரே கதி சரணாகதி, எம்பெருமான் திருப்பதி பெருமாள். திருப்பதி பெருமாளை வணங்கக்கூடிய முறையை சொல்கிறேன், அதுபடி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் திருப்பம் வருமா? திருப்பம் வரும்.
ஃபஸ்ட்டு திருப்பதி புறப்பட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு பத்மாவதி தாயார் திருச்சானூரில் இருக்காங்க, அவங்கள பாருங்கள். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள், அவரை பாருங்கள். அடுத்தது மேலே ஏறுங்க. மேலே ஏறின விட்டு மூணாவதாக பார்க்க வேண்டியது வராக சுவாமியை பாருங்கள். நாலாவதாக பார்க்க வேண்டியது எம்பெருமான் பெருமாளை பாருங்கள். இதுபடி இந்த ப்ரொசீஜர் படி பார்த்தீங்கன்னாக்க என்ன காரியம் எண்ணிட்டு போகிறீங்களோ அந்த காரியம் ஜெயமாகும். சந்திரனுடைய ஸ்தலம் அப்படின்றது எம்பெருமான் பெருமாளுடைய ஸ்தலம். அதனால தான் சொல்லுவாங்க திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக திருப்பம் வருமா? திருப்பம் வரும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மிதுனராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலத்தில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு 2ல் செவ்வாய் இருக்கிறதுனால புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கணும், அதை தவிர பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குண்டான பொருளாதார வாய்ப்புகளும் கிடைக்கும். மாத்திரு உடம்புல மட்டும் அம்மாவோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள் வரும். மறைந்து வாழ்கிறதுனா என்ன அப்படின்னாக்க பொருளாதார நிலைமைக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூர பயணங்களை இந்த காலகட்டங்களில் தொடங்கலாமா? தொடங்கலாம். திருமணம் தடை தாமதம் ஏற்படுகின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு உயர்கல்வியில் விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரம் நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஆன்சைட் ஒர்க்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆன்சைட் ஒர்க்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த தை மாதம் அற்புதமான தை மாதம் அப்படின்னு மிதுனராசி என்பவர்களுக்கு சொல்லலாமா? அற்புதமான தை மாதம்னே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றார். தொட்டது எல்லாம் பொன்னாக கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். 7ஆம் இடத்தில் குடும்பஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இருக்கார். எப்பொழுதுமே சந்திரனுடைய ராசிக்கு சூரியன் பகை, அதுவும் சனி பகவானும் பகை. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் அடைஞ்சதுனால யார்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்ப்பது சிறந்தது. 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் கேது பகவான் இருக்கார்.
நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்டு வட்டாரத்திலும் சரி, உங்களுடைய குடும்ப வட்டாரத்திலும் சரி, கண்டிப்பாக தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருடனும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. அடுத்தது முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால தொட்ட முயற்சிகள் ஜெயமாகும். என்ன ஒன்று, ஏதாவது ஒரு இடர்பாடு வந்து அதன் மூலியமாக புத்தி கிடைச்சி அதன் மூலியமாக நல்ல வழி கிடைச்சி செய்யக்கூடிய முயற்சிகள் ஜெயமாகும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த தை மாதம் கடந்த மார்கழி மாதம் போல் வீட்டில் முடங்கி இருக்காமல் வெற்றி வெற்றி வெற்றின்னு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படப்பிடிப்புகள் வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மட்டும் இல்லாமல் பின்னிருந்து இருக்கக்கூடிய cameraman, light boy, production manager, food manager இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் ஏற்றமானது. அதே போல் பொன் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு பொன் அப்படின்றது பவுனு, வெள்ளி, பிளாட்டினம் விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, நகை தயாரிப்பவர்களுக்கும் சரி, இந்த கடகராசியை சேர்ந்த அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொன்னாங்கல்ல, பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? பொன்னான காலகட்டம். ஆனாலும் உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி நடக்குது. அஷ்டமத்தில் சனி நடக்கும்போது வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக போகணும், ஸ்பீடை கம்மியாக போகணும். கிளம்புற இடத்துக்கு முன்னாடியே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பிட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள், பொருளாதாரத்தில் இழப்புக்கள், மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கடகராசிக்காரங்க இருக்கணும். இதை தவிர பார்த்தோம்னாக்க 9ல் ராகு. இந்த 9ல் ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான். அவர் 11ஆம் இடத்துல இருக்கார். உத்தியோகம் பார்க்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் இருந்தது எப்படி அப்படின்னாக்க, ஒரு கான்ட்ராக்ட் லேபராக இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தில் பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பணி நிரந்தரமாகி ரொம்ப காலமட்டமாக ஏற்பட்டிருந்த கடகராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ப்ரொமோஷன் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் குரு 11ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் வாங்கி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பல்கலைக்கழகங்களுக்கு முயற்சி செய்து எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்களை எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதற்கு உண்டான PR citizenship green card கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பர்மிட் இல்லாதவங்களுக்கு பர்மிட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்விக்காக வெளியூர் சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு அதற்கு ஏற்ற பொருளாதாரம், தனக்காரனான குரு பகவான் ராசிக்கு 11ல் இருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். அப்போ வெற்றி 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 கொண்டாடக்கூடிய காரணம். அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு 18/1/2025க்கு அப்புறம் அங்காரக பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்துட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க சைக்கிளில் போகிறவங்க டூ வீலரும், டூ வீலரில் போகிறவங்க காரும், காரில் போகிறவங்க சேடன் லேவிஷ் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லக்ஸரி கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க சுக்கிரனும் சனியும் இணைஞ்சிருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்ற பேர். உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து 17வது நட்சத்திரமாக வர்றது சந்திராஷ்டம நட்சத்திரம்னு பேர். அந்த சந்திராஷ்டமம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துல வர்றது. மதிக்காரகனான சந்திரன் 8ஆம் இடத்துல மறையிறதுனால அவருடைய ஒளி கிடைக்காதனால புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு புதிய முயற்சிகள், புதிய வெளியூர் வெளிமாநிலம் பயணம் எடுக்கிறவங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் 1க்கு 2 முறை யோசனை பண்ணி போகிறது மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அடுத்தது இந்த சந்திராஷ்டம தினங்கள் கடகராசி நேயர்களுக்கு எந்தெந்த தினம்னு பார்ப்போமா? கடகராசி பொறுத்தளவுக்கு 30/1/2025, 31/1/2025, 1/2/2025. அப்போ இந்த 3 நாளுமே பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு நீண்ட தூர பயணங்களை இந்த 3 நாளும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? அது முடியும். சாமி நான் டிக்கெட் எடுத்துட்டேனே அப்படின்ற பொறுத்தளவுக்கு அருகில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு நாட்டு சேக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு கிளம்பினீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி சாமி, இதை பொறுத்தளவுக்கு கடகராசி பொறுத்தவங்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூஷமநாதனும் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். இவங்க எங்கே போகலாம், எந்த தெய்வத்தை வணங்கலாம், வந்தீங்கன்னா எந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் திங்களூர் அப்படின்ற இடத்துல சந்திரனுடைய ஸ்தலம் இருக்குது. அந்த சந்திரனுடைய ஸ்தலத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புத மாதம்னு சொல்லலாம்.
ஆனாலும் அஷ்டமத்தில் சனி நடக்கிறதுனாலையும் 11ல் குரு இருக்கிறதுனாலையும் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போகிறது நல்லது. யாருடையும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறதை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கும் கடன் கொடுத்து வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுத்தீங்கன்னா அதை மறந்துட வேண்டியது தான். அடுத்தது குரு பகவான் 11ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். தனக்காரகன் வக்ரகதியில் இருக்கும் பொழுது பொருளாதாரத்தில் சற்று சறுக்கல்களும் இதுவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த கடகராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு இந்த தை மாதம் பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.